மாமா பசிக்கிற மாதிரி இருக்கு. அந்த டீ ஷாப்ல நிறுத்துறீங்களா? டீயும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு போயிடலாம்.
ஏய் ஹரி தூங்குறானே, எப்படி போகிறது?
தூங்குறானா? இல்லை, அவனை உள்ள வச்சு லாக் பண்ணிட்டு நம்ம போய் குடிச்சிட்டு வந்துடலாம். இங்கே தானே குடிக்கிறோம்.
சரி ஓகே, நிறுத்துறேன் வா.
A few minutes later.
அம்மா, அப்பா, அம்மா, அப்பா. ஐயோ ஐயோ அம்மா, மூச்சு விட முடியலையே.
ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
எங்கே போறா? ஏ சாய், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஹரி தூங்கிட்டு தான் இருக்கான். நான் கார்லேயே உட்காந்துட்டு இருக்கேன். நீங்கள் கார்லேயே எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க.
சரி ஓகே.
ஐ காரு.
டேய் கையறா, கோடு கீடு போட போற, போடா. எப்படி போறான் பாரு. டேய் லூசாடா நீ?
இந்த ரோடு எவ்வளவு கிளீனா இருக்கு. குப்பை போய் குப்பை தொட்டில போட வேண்டியது தானே.
கம்மோன்னு இருந்து திமிராவை பேசுற.
என்னடா ஆச்சு?
மா, அந்த அங்கிள்.
ஐயோ, நம்ம மேல தான் தப்பு, ஓடிடுவோம்.
டேய் குர்ரா. அக்கா இந்தாங்கக்கா.
மாமா இந்தாங்க.
ஹரி இந்தாடா.
Thank you பா.
A few minutes later.
டே ஹரி, எவ்வளோ நேரம்டா நீயே குடிப்ப? ஜூஸ் குடு.
மா, நான் குடிக்கவே இல்லம்மா. என்ன நடந்துச்சு தெரியுமா?
மாமா பாவம் மாமா, நிறுத்துங்க மாமா.
இதோ நிறுத்துறேன், இப்ப குடிடா.
ஓகேப்பா.